வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் காதல் சிறப்புரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் காதல் சிறப்புரைத்தல். குறள் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு. கண்ணுள்ளார் காதல் அவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. கண்ணுள்ளார் காதல் அவராகக் கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். எம் காதலர் கண்ணினுள் இருக்கின்றார். ஆகையால் மை எழுதினால் அவர் மறைவதை எண்ணி கண்ணுக்கு மையும் எழுத மாட்டோம். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். என் கண்ணுக்குள்ளே, அதாவது என் நெற்றிக் கண்ணில் இறைவன் இருக்கிறார் என்று அறிந்ததால் நான் என் கண்களுக்கு, அகக்கண்களுக்கு திரையிட மாட்டேன், அதாவது மையெழுத மாட்டேன். ஏனென்றால் அத்திரை இறைவனை காண முடியாதபடி செய்யும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். என் கண்ணுக்குள்ளே, அதாவது என் நெற்றிக் கண்ணில் இறைவன் இருக்கிறார் என்று அறிந்ததால் நான் என் கண்களுக்கு, அகக்கண்களுக்கு திரையிட மாட்டேன், அதாவது மையெழுத மாட்டேன். ஏனென்றால் அத்திரை இறைவனை காண முடியாதபடி செய்யும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.